ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாறுமாறான ஆஃபர் தாங்க. இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸில் அதிரடியான ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. என்னைக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிசம்பர் உங்களுக்கு வந்து ரெண்டாம் தேதி கொடுத்த ஒரு ஆஃபர் தான். என்னடா இது நம்மளுக்கு ஆஃபர் முடிஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறாங்களே அப்படின்னு பார்க்காதீங்க. நம்ம ஷாப்பில் இந்த மாதிரியான ஆஃபர் நிறையாவே வந்து போகும். இந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர் வேணும்னாலும் உங்களுடைய கமெண்ட் ஃபீட்பேக் கமெண்ட்டில் கொடுங்க. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக்கும் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டை பொறுத்து அதை வந்து ஃபாலோ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. டூ பீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சான்ஸ்லெஸ் ஆஃபர் நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. இந்த ஆஃபரில் நம்மளுக்கு என்னென்ன சாரீஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கிரேப் சில்க் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிரேப்பும் இல்லாமல் ஒரு சிம்மரும் இல்லாமல் சூப்பரான ஒரு ஷைனாக வரக்கூடிய ஒரு கிளாத்தில் வந்து அந்த மாதிரியான ஒரு கிளாத் சாரியும் கொடுத்துருக்காங்க. நல்லா பிரிண்டட் டிஜிட்டல் பிரிண்டில் நல்லா வந்து பெரிய பெரிய ஃப்ளார் இருக்கிற மாதிரியும் குட்டி குட்டி ஃப்ளார் இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. பியோர் ஜார்ஜெட்டில் பார்க்க முடியும். பியோர் சிஃபான்லேயும் வந்து இருக்குது. கார்டன் சாரி மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ரெண்டு சாரீ இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஸ்டோன் ஒர்க் கூடையும் பார்க்கலாம், பியோர் கிரேப் சில்க்கும் வந்து பார்க்க முடியும். இதில் நீங்கள் சந்தேகமே வேண்டாம். எந்த சாரீ எடுத்தாலுமே ரெண்டு சாரீ இரநூத்தி பத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்கள் லைக் கொடுக்க கொடுக்க கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கும் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் அவுட் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் வந்து ரெண்டு வாரம் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய கஸ்டமர் வந்து அள்ளிட்டு தான் போனாங்க. ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டு போனாங்க. நானுமே பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். செம்ம செம்மையான ஆஃபரு, செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்கங்க. நான் சொல்கிறது இந்த ஒரு ஆஃபர் மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க. இன்னுமே நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குது. அதுவும் ஒவ்வொரு செக்ஷனுக்குமே வந்து ஆஃபர் போயிட்டுருக்குது. நீங்கள் மென்ஸ் வேர் ப பார்த்துட்டிங்க அப்படின்னா அங்கேயும் ஷர்ட்டுக்கெலாம் வந்து ஆஃபர் போயிட்டுருக்குது. இதே நீங்கள் லேடிஸ் வேருக்கு சுடிதாருக்கெலாம் பார்க்குறீங்கன்னா அங்கேயும் ஆஃபர் போயிட்டுருக்குதுங்க. இல்லை எனக்கு வந்து குழந்தைங்க ட்ரெஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அங்கேயும் ஆஃபர் போயிட்டுருக்குது. இப்போ மே நம்மளுக்கு வந்து லேடிஸ்க்கான சாரீ செக்ஷனில் தாறுமாறான ஆஃபர் போயிட்டுருக்குதுங்க. மிஸ் அவுட் பண்ணாதீங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸில் இருந்தால் இந்த ஆஃபர் எல்லாமே வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம ஷாப்பில் ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் வந்து இருக்குது. இந்த ஆஃபர்லாம் நீங்கள் வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்க முடியாது. நீங்கள் ஆஃபர் இல்லாமல் நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த ஒன் ஹவர் சேல்ஸ் மட்டும் நான் சொல்கிறது. நீங்கள் நா நார்மலாக பார்க்கக்கூடிய ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து கிடைக்குங்க. இந்த ஒன் ஹவர் சேல்ஸ் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுறவங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ட்ரை பண்ணுங்கள், நீங்களும் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் இந்த ஆஃபர் வந்து ஏதாவது ஒன்று பண்ணி கொடுப்பாங்க. ஆன்லைன் கஸ்டமரும் கண்டிப்பாக நம்ம ஷாப்பை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆஃபர் வேணுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கான ஆஃபர் ஏதாவது வந்து புதுசாக டிஃப்ரெண்ட்டாக கூட ட்ரை பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஆன்லைன் கஸ்டமருக்காகவே வந்து கொடுப்பாங்கங்க. உங்களோட ஆர்வம், நம்ம ஷாப்பில் என்ன கலெக்ஷன்ஸ் இப்படி இருக்குது, நல்லா இருக்குதாங்கிற ஃபீட்பேக்கையும் கொடுங்க. அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமருக்கு நிறைய ஆஃபர்ஸில் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் நீங்கள் வந்தால் வெறுங்கையோடு போகவே மாட்டீங்க. தௌசண்ட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணாலும் அழகழகான உங்களுக்கு வந்து எவர் சில்வர் பாத்திரங்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சிலேருந்து கிரைண்டர் வரைக்குமே பார்த்திங்கன்னா ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் ஐம்பதாயிரம் வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை ஒரு லட்சத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சொல்லி செம்மையான ஒர்த்தபிளான கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரியெல்லாம் யாருங்க கொடுப்பாங்க? நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா ஆஃபர்ஸ் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நான் நிறைய பேச வேண்டியது இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன். ஏன்னா ஒன் ஹவர் சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம மண்டே வந்து அங்கே தான் இருந்தோம் இந்த ஆஃபரு போடும்போது. இதெல்லாமே ஆஃபரில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாருங்கள். வித்து பார்டரோடு வரக்கூடிய ஒரு சாரீ செமையாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து ரெண்டு சாரீ இரநூத்தி பத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க. சான்ஸே இல்லை இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்குங்க. நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு கொடுங்க. லைக்கு கொடுக்கும்போது இந்த வீடியோ அதிகப்படியான நபர்களுக்கு ஷேர் ஆக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அதனால் வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் ஃபஸ்ட்டு தட்டி விட்ருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. புது புது அப்டேட்ஸ், புது புது ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறையா அவங்களுக்கு வந்து டேக் அடிச்சுட்டே இருக்காங்க. அடுத்தடுத்த ஆஃபருக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஆஃபருக்காக ஒவ்வொன்றுமே வந்து ஆஃபர் ப்ரைஸ் போட்டுட்ருக்காங்க. இதெல்லாமே வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்காங்க. சரிங்களா? அடுத்த ஆஃபர் நம்ம எதிர்பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இதையும் ஒரு கவர் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம ஆஃபர் வந்து நம்ம போய் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆஃபர் வீடியோ நான் ஆல்ரெடி வந்து இன்ஸ்டாவில் ஷார்ட்ஸாகவும் ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே நான் போட்டிருக்கேன். உண்மையாகவே இந்த ஆஃபர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆஃபராக வந்து இருக்கும். இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு ரெண்டு சாரீ அப்படிங்கிறது சான்ஸே இல்லைங்க. நீங்கள் எங்கே எத்தனை கடை ஏறி இறங்கினாலும் இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் வந்து உண்மையாகவே யாருமே தரமாட்டாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அதே தான் சொல்கிறேன், லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. லைக் கொடுக்கும்போது அதே எப்படியான நபர்களுக்கு ஷேர் ஆகும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வ்ளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.